அன்பு வணக்கம் சொந்தங்களே. முதல் முறையாக விறகடுப்பில் மண் சட்டி வைத்து ஆட்டுக்கோழி மிளகு வறுவல் செய்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நண்பர்களே. இந்த மிளகு வறுவல் கிராமத்து ஸ்டைலில் பண்ணியிருக்கிறார்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சுருக்கீங்கன்னா ஒரு லைக்கை தட்டுங்க. மற்ற சட்டியில் வைக்கிறத காட்டிலும் மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த அனுபவம் கிராமத்திலே போய் சமைச்சா எப்படி இருக்கும், அப்படி தாங்க நாங்களும் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுன்னு என் மகன் சொன்னான். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுங்கள். வெளியில் விறகடுப்பு வச்சு சமைச்சு இலைய போட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சுங்க இந்த சாப்பாடு. யாரெல்லாம் இந்த மாதிரி சமையலை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் எல்லாரும் ஒரு முறை இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிக பிரமாதம்.